வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு, வாழ்வது ஒரு நாள் என்றாலும் இன உணர்வோடு வாழ்வோம். விழுதுகள் கூடி வேர்களுக்கு எடுக்கும் விழா ஞானகுரு சாக்த ஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் அருளாசியுடன் நந்தி தேசம் அறக்கட்டளை நடத்தும் பன்னெடுங்காலமாக அகத்தமிழ் பேரினம் உயர பாடுபட்ட பெருமக்களின் படத்திறப்பு விழா, சமூக முன்னோடிகளின் தியாகத்தை போற்றும் விழா வருகின்ற 28/9/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணி அளவில் மாநகராட்சி மகால் பழங்காநத்தம் மதுரையில் நடைபெற இருக்கிறது. அகத்தமிழ் உறவுகள் அனைவரும் அலைகடலென இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்க அன்போடு அழைக்கின்றார்கள் நந்தி தேசம் அறக்கட்டளை ஸ்வஸ்திகா நாச்சியார் சமூக வலைதள நண்பர்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.